Good morning. இன்னைக்கு நம்ம ஏசாயா பதிமூன்றாவது அதிகாரம், பதினான்காவது அதிகாரம் மற்றும் இருபத்தி ஓராவது அதிகாரத்தை குறித்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த அதிகாரங்களில் வந்து கர்த்தரானவர் பாபிலோன் தேசத்துக்கு எதிராக தீர்க்க தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். ஸோ பாபிலோன் தேசத்துக்கு எதிராக எதற்காக தீச தீர்க்க தரிசனம் கொடுத்தார் என்பதற்குரிய காரணங்களும் எந்த மாதிரியான தீர்க்க தரிசனங்கள் கொடுக்கப்பட்டது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மூன்று அதிகாரங்கள், பதிமூணு மற்றும் பதினாலு, இருபத்தி ஓராவது அதிகாரங்களில் முதல் அதிகாரத்தில் முதல் பத்து வசனங்கள். ஸோ நம்ம ஜெபிச்சுக்கலாம். கர்த்தாவே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையை கொண்டு நீர் எங்களுடைய இருதயத்தோடு பேசுமாறு ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம், ஆமேன். Isaiah chapter thirteen. ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா பாபிலோன் மேல் வரக்கண்ட பாரம். ஸோ கர்த்தர் இதை வந்து பாரம்னு சொல்கிறார். ஏன் பாரம் அப்படின்னாருன்னா, அந்த நேசத்தை அவர் நேசிக்கிறார். ஸோ எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் ஒரு அருமையான வசனம் இருக்கும். துன்மார்க்கர்களின் மரணம் நான் விரும்பாத ஒன்று. ரைட்? இந்த வா வார்த்தை பாரம்ன்றது வந்து கர்த்தர் இப்படி பார்க்குறார். பாபிலோன் மேலே நான் செலுத்தக்கூடிய ஒரு தண்டனை அல்ல இந்த வார்த்தைகள். பாபிலோனை குறித்து நான் பாரப்பட்ட வார்த்தைகள் இந்த வார்த்தைகள். ஸோ தொடர்ச்சியாக படிக்கலாம். உயர்ந்த பர்வதத்தின் மேல் கொடியேற்றுங்கள், உரக்க சத்தமிட்டு ஜனங்களை வரவழையுங்கள், அவர்கள் பிரபுக்களின் வாசலுக்குள் பிரவேசிப்பதற்கு சைகை காட்டுங்கள். ரைட்? பாபிலோனுக்கு எதிராக வரக்கூடிய அந்த பிரபுக்களுக்கு சைகை காட்டுங்கள். யார் இந்த பிரபுக்கள் அப்படின்றத வந்து பதினேழாவது வசனத்தில் எழுதியிருக்கிறார். இதோ நான் அவர்களுக்கு விரோதமாய் மேதியரை எழுப்புவேன், அவர்கள் வெள்ளியை மதியாமலும் பொன்னின் மேல் பிரியப்படாமலும் வில்லுகளால் இளைஞரை சிதைத்து விடுவார்கள். கற்பக்கனியின் மேல் அவர்கள் இறங்குவதில்லை, அவர்கள் கண் பிள்ளையை தப்ப விடுவதும் இல்லை. ராஜ்யங்களுக்குள் அலங்காரமும் கல்தேயருடைய பிரதான மகிமையுமான பாபிலோனானது தேவனால் சோதோமும் கொமோராவும் கவிழ்க்கப்பட்டது போல் கவிழ்க்கப்படும். ஸோ இந்த பாபிலோன் விழுந்த இடம் தானியேல் ஐந்தாவது அதிகாரத்தில். ஸோ அப்போ நெபுகாத் நேச்சருடைய பேரன் என்ன பண்ணிட்டு இருப்பான்னு, குடிச்சிக்கிட்டு இருப்பான். ஸோ விருந்து வச்சு கொண்டாடிக்கிட்டு இருப்பான். ஸோ அப்போ மேதியர்கள் வந்து பாபிலோனை சுற்றி முற்றுகையிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த முற்றுகையிட்ட இடத்துல வந்து இவன் அந்த முற்றுகை எப்படி போயிட்டுருக்கு, ரைட்டு, மேதியர் எப்படி இவங்களுக்கு எதிராக வராங்க அப்படின்னு ஆராய்ந்து நிதானிக்காம அகங்காரத்தில் மேதியர்கள் கண்டிப்பாக பாபிலோனை எதிர்த்து நிற்க முடியாது. ஏன்னா பாபிலோனுடைய சுவர் வந்து ரொம்ப அகலமான சுவர், ரைட், வெளிச்சுவர், அதை தாண்டி வர முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அகங்காரமாக தானியேல் ஐந்தாவது அதிகாரத்தில் குடிச்சிட்டு இருக்கும்போது கர்த்தருடைய கரம் அந்த சுவத்தில் எழுதி போடும். ஸோ உன்னுடைய வாழ்க்கை இன்றோட முடிஞ்சது. கர்த்தருடைய மதிப்பில் கர்த்தர் உன்னை எடையிட்டாரு, அந்த எடையில நீ மதிப்பை இழந்துட்ட, உன்னுடைய நாட்கள் முடிந்தது அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய கரம் அவனுக்கு ஒரு மெசேஜாக வரும். ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்குறது அப்படின்றது என்னென்ன, அவனுடைய அகங்காரம். ஸோ பதிமூணாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை பாருங்க. பாவத்தின் நிமித்தம் உலகத்தையும் அக்கிரமத்தின் நிமித்தம் துன்மார்க்கரையும் நான் தண்டித்து அகங்காரியின் பெருமையை ஒளிய பண்ணி கொடியரின் இடும்பை தாழ்த்துவேன். ரைட், இந்த அகங்காரம் கர்த்தர் தான் பாபிலோனை உயர்த்தினார். ரைட், ஸோ கர்த்தர் தான் பாபிலோனை யூதாவை சிட்சிக்க பயன்படுத்தினார். இதே போல தான் வந்து அசீரியாவையும் கர்த்தர் தான் யூதாவை சிட்சிக்க பயன்படுத்துவார். ஆனால் அசீரியா எப்படி நினைச்சான்? அசீரியா ஏசாயா பத்தாவது அதிகாரம் பாருங்க நீங்க, பதினைஞ்சாவது வசனம். கோடாரியானது தன்னால் வெட்டுகிறவனுக்கு விரோதமாய் மேன்மை பாராட்டலாமா? ரைட், ஸோ அசீரியான்றது வந்து கடவுளுடைய கையில் இருந்த கோடாரி. ரைட், கடவுளுடைய கருவி கடவுளுக்கு எதிராக மேன்மை பாராட்டலாமா? ஸோ ஏசாயா பத்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். வாளானது தன்னை கையாளுகிறவனுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டலாமா? பாராட்டினால் தடியானது தன்னை பிடித்தவனை மிரட்டினார் போலவும் கோலானது நான் மரக்கட்டை இல்லவை இல்லவென்றது போலானவும் இருக்குமே. ஸோ அது போல பாபிலோன் தேசமும் கர்த்தருடைய கரத்தினால் உயர்த்தப்பட்ட தேசம் அப்படின்னு சொல்லி அவங்க உணராம அகங்காரமா இருந்தாங்க. ஸோ தானியேல் சாப்டர் நான்காவது இது நான்காவது அதிகாரத்தில், தானியேல் நான்காவது அதிகாரத்தில் நெபுகாத் நேச்சர் பாபிலோனுடைய ராஜா அந்த ஒரு அகங்காரத்தில் இருக்கும் பொழுது ஏழு வருஷம் நெபுகாத் நேச்சரை கர்த்தர் தாழ்மைப்படுத்தினார். ஏழாவது வருஷத்தினுடைய முடிவில் நெபுகாத் நேச்சருடைய ஆராய்ந்து நிதானிக்கக்கூடிய அந்த சிந்தையானது அவனுக்கு கொடுக்கப்பட்ட உடனே இந்த உலகம் முழுவதும் ஒரு மெசேஜ் அனுப்பணும். என்ன மெசேஜ்? கர்த்தரே உண்மையான தெய்வம் என்கிற ஒரு மெசேஜ். ஆனால் நெபுகாத் நேச்சர் போனதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்து வந்த ராஜா, அதுக்கு அடுத்து வந்த இன்னொரு ராஜா, அவனுடைய பேரன் தானியேல் ஐந்தாவது அதிகாரத்துல அகங்காரத்தினால இருந்தான்.
ஸோ அந்த அகங்காரத்தை தான் வந்து கர்த்தர் தண்டிப்பேன் அப்படின்னு பதினோராவது வசனத்தை சொல்றார். பாவத்தின் நிமித்தம் உலகத்தையும் அக்கிரமத்தின் நிமித்தம் துன்மார்க்கரையும் நான் தண்டித்து அகங்க அகங்காரரின் பெருமையை ஒழிய பண்ணி கொடியரின் இரும் இரும்பை தாழ்த்துவேன். இந்த அகங்காரம் யாருக்கு எதிராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு எதிராக இருக்கு. அதனால தான் யாக்கோபு நாலாவது அதிகாரத்தில் தாழ் தாழ் தாழ்ந்தவனுக்கு கர்த்தருடைய கிருபை எட்டும், அகங்காரியோ நான் எதிர்க்கிறேன், பெருமையை நான் எதிர்க்கிறேன். ஸோ இப்போ ஒரு நபரை எனக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு நான் அவரை அப்படியே புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், என்னுடைய பலம் ஜாஸ்தியாக இருக்குது, ஆனால் அந்த நபருடைய பலம் கம்மியாக இருக்குது, அதனால் அந்த நபரை நான் தள்ளுறேன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரியானவர் விதத்தில் தான் வந்து கர்த்தர் பெருமையை எதிர்க்கிறார். ஸோ இந்த பாபிலோனுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனத்தில் வந்து இன்னும் ஆழமாக பார்ப்போம். பதினாலாவது அதிகாரத்தில் சாத்தானுடைய பெருமையையும் சாத்தான் எப்படி வீழ்ச்சி அடைந்தான் என்பதையும். ஸோ சாத்தானுடைய பெருமையும் அவனுடைய வீழ்ச்சியையும் போல தான் வந்து பாபிலோனுடைய ராஜாவின் பெருமையும் வீழ்ச்சியும் இருந்தது அப்படின்னு சொல்லி பதினாலாவது அதிகாரத்தில் சொல்லுவார். பட் நான் என்ன பாயிண்ட் சொல்ல வரேன்னா, கர்த்தர் பெருமையை எதிர்க்கிறார், ரைட்? ஸோ பெருமையை தள்ளுகிறார் அப்படின்ற ஒரு மெசேஜ் தான் இங்கே வருது. ஸோ மேதியர்கள் பாபிலோன் தேசத்துக்கு எதிராக வருவாங்க. ஸோ பல நூறு வருஷங்களுக்கு முன்பாக எங்கே இருக்குது தானியேல் ஐந்தாவது அதிகாரம், ஏசாயா எங்கே, ரைட்? ஸோ பல நூறு அது வருஷங்களுக்கு முன்பாகவே கர்த்தர் மேதியரை குறித்து இங்கு சாட்சி இடுகிறார். ஸோ பத்தொம்போது பாருங்க, பதிமூணு பத்தொம்போது. ராஜ்யங்களுக்குள் அலங்காரமும் கல்தேயருடைய பிரதான மகிமையுமான பாபிலோனானது தேவனினால் சோதோமும் கொமோராவும் கவிழ்க்கப்பட்டது போல கவிழ்க்கப்படும். ரைட், ஓவர் நைட் ஆதியாகமம் பதினாலாவது அதிகாரத்தில் பார்க்குறோம். சோதோம் கொமோரா கர்த்தரினால் கவிழ்க்கப்பட்டது. ஸோ எந்த நேரத்தில் கர்த்தர் அந்த தேசத்தை கவிழ்ந்தார்? ரைட், ஆபிரகாம்கிட்ட சொன்னாரே, ஸோ அந்த தேசத்தினுடைய பாவம் என்னுடைய செவியை எட்டினது, ஸோ அந்த பாவத்தை நான் விசாரிக்க போகிறேன். அந்த மாதிரியான பாவத்தை கொண்ட ஒரு ஒரு நாடானது, ரைட், பாபிலோன் தேசமானது. ஸோ இருபது பாபிலோன் தேசத்தை குறித்த தீர்க்க தரிசனம் பதிமூணு இருபது. இனி ஒருபோதும் அதில் ஒருவரும் குடியேறுவதில்லை, தலைமுறை தோறும் அதில் ஒருவரும் தங்கி திருப்பதும் இல்லை, அங்கே அரேபியன் கூடாரம் போடுவதும் இல்லை, அங்கே மேய்ப்பர் மந்தையை மறிப்பதும் இல்லை, காட்டு மிருகங்கள் அங்கே படுத்துக்கொள்ளும். இன்னைக்கு வரைக்கும் பாபிலோனை பார்த்தீங்கன்னா கட்டப்படாத ஒரு நகரமாக தான் இருக்கு.
ஆனால் வெளிப்பாடுகள் பதினெட்டு பத்தொன்பதுல வரும் பொழுது அந்தி கிறிஸ்து அந்த பாபிலோனை கட்டியிருப்பான். ஸோ இன்னும் ஒரு முறை அந்த பாபிலோனானது அழிக்கப்படும், அதனுடைய பொருளாதாரம் அழிக்கப்படும். பதினெட்டாவது வசனம், அந்த பாபிலோன் தேசமானது ஆவிக்குரிய ரீதியில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கப்படும். அந்த அதிகாரங்களை குறித்தது தான் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ பதினாலாவது வசனத்தில் அதிகாரத்தில் வந்து தொடர்ச்சியாக படிக்கலாம். கர்த்தர் யாக்கோபுக்கு இறங்கி பின்னும் இஸ்ரவேலை தெரிந்து கொண்டு அவர்களை அவர்கள் தேசத்தில் தாபரிக்க பண்ணுவார். அந்நியரும் அவர்களோடே சேர்க்கையாகி யாக்கோபின் வம்சத்தோடே கூடிக்கொள்ளுவார்கள். ஸோ இந்த வசனங்களை படிக்கும்போது நீங்கள் ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்கணும். யூதாவானது பாபிலோன் தேசத்தினால் சிறையிருப்புக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. பதிமூணாவது அதிகாரம் பாபிலோனுடைய அழிவை குறித்து கர்த்தருடைய பாரம் இருக்கிறது. ஆனால் பதினாலாவது அதிகாரத்தில் யூதாவானது திரும்பி சேர்க்கப்படும் அப்படின்றார். ஸோ கர்த்தருடைய இரக்கத்தின் வார்த்தைகள் முதல் ஒரு சில வசனங்களில் பார்க்குறோம். பதினாலாவது அதிகாரத்தில் ஒரு பக்கம் கர்த்தர் பாபிலோனுடைய பெருமையை தாழ்த்துகிறார். அதே சமயத்தில் எழுபது வருஷம் சிறையிருப்புக்கு பின்பு இஸ்ரவேலானது திரும்பி சேர்க்கப்படும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கொடுக்கிறார். ஸோ பதினாலு ரெண்டு, ஜனங்கள் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்கள் ஸ்தானத்தில் விழுவார்கள். இஸ்ரவேல் வம்சத்தார் கர்த்தருடைய தேசத்திலே அவர்களை வேலைக்காரரும் வேலைக்காரிகளாகவும் கையாண்டு தங்கள் சிறையாக்கினவர்களை சிறையாக்கி தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள். ஸோ இது ஒரு அருமையான தீர்க்க தரிசனம், ரைட்? ஸோ இந்த தீர்க்க தரிசனத்துக்கு மத்தியில் பாபிலோனுடைய பெருமையை குறித்து பேசுவார். நாலாவது வசனத்திலிருந்து, நீ பாபிலோன் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமானது, ஒடுக்கினவன் ஒளிந்து போனானே, ஒடுக்கினவன் ஒளிந்து போனானே, பொன்னகரி ஒளிந்து போயிற்றே. கர்த்தர் துஷ்டரின் தண்டாயுதத்தையும் அரசாண்டவர்களின் செங்கோலையும் முறித்து போட்டார். உக்கிரம் கொண்டு ஓயாத அடியாய் ஜனங்களை அடித்து கோபமாய் ஜாதிகளை அரசாண்டவன் தடுப்பாரில்லாமல் துன்பப்படுத்தப்படுகிறான். பூமி முழுவதும் இளைப்பாரி அமர்ந்திருக்கிறது, கம்பீரமாய் முழங்குகிறார்கள். தேவதாரு விருட்சங்களும் லெபனோனின் கேதுருக்களும் உன் நிமித்தம் சந்தோஷப்பட்டு நீ விழுந்து கிடந்து முதற்கொண்டு எங்களை வெட்டுவார் ஒருவரும் இல்லை என்று சொல்லுகிறது. ஸோ இது பொயட்டிக்கல் லாங்குவேஜ் அப்படிம்பாங்க. இந்த பாபிலோனுடைய வீழ்ச்சியை வந்து காட்டு மரங்கள் கொண்டாடிச்சு அப்படின்ற விதத்தில் அந்த ஒடுக்கினவன், அந்த எப்பொழுதும் கொடுமையான முறையில் அரசாட்சியை கையாண்டவன் தாழ்த்தப்பட்டான். அதை குறித்து எந்த அளவுக்கு இந்த காட்டு மரங்கள் சந்தோஷமாச்சு அப்படின்னு. இந்த ஒடுக்கினவன் வந்து இப்ப வந்து ஆஹ் நரகத்துக்கு எடுத்து செல்லப்பட்டான். ஸோ இந்த ஒடுக்கினவங்களை போல வந்து ஏற்கனவே ஒடுக்கினவங்க வந்து நரகத்துல இருக்கிறாங்க. எல்லா ஒடுக்கினவர்களுடைய முடிவும் அந்த இடத்துல தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு சில வசனங்கள்ல கர்த்தர் பேசுவார். ஒன்பது பாருங்க. கீழே இருக்கிற பாதாளம் உன் நிமித்தம் அதிர்ந்து. இதுக்கு முன்னாடி வந்து என்னது? காட்டு மரங்கள் சந்தோஷப்பட்டது. ஸோ கீழே இருக்கிற பாதாளம் உன் நிமித்தம் அதிர்ந்து உன் வருகைக்கு எதிர்கொண்டு பூமியின் அதிபதிகளாய் இருந்து செத்த ரட்ச ரட்சதர் ராட்சதர் யாவரையும் உன் நிமித்தம் எழுப்பி ஜாதிகளுடைய எல்லா ராஜாக்களையும் அவர்களுடைய சிங்காசனத்திலிருந்து எழுந்திருக்க பண்ணுகிறது. அவர்கள் எல்லோரும் உன்னை நோக்கி, நீயும் எங்களைப் போல பலட்சியமானாயோ, எங்களுக்கு சமமானாயோ என்று சொல்லுவார்கள். ஸோ இதுதான் வந்து புலம்பல், பாபிலோன் தேசத்தை குறித்த புலம்பல். புலம்பல்ன்றது என்னது? அழுகையை குறித்த முடிவு, அழுகையை அழு ஐ மீன் பாபிலோனுடைய அழிவை குறித்த ஒரு வார்த்தைகள், அதுதான் வந்து புலம்பல்கள். ஸோ காட்டு மரங்கள் சந்தோஷமாச்சு. அதுக்கப்புறம் கர்த்தர் சொல்றாரு, பாதாளத்திலிருந்து ஏற்கனவே உன்னை போல ராட்சதர் இருந்தாங்கல்ல, அந்த ராட்சதர்லாம் எழுந்து நின்று ஐயோ நீனும் இங்கே தான் வர்றியாப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து கர்த்தர் வந்து சாத்தானுடைய பெருமையை குறித்து பேசுவார். ஏன் சாத்தானுடைய பெருமையை குறித்து கர்த்தர் பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாத்தானுடைய பெருமையும் சாத்தானுடைய வீழ்ச்சியும் பாபிலோன் ராஜாவினுடைய பெருமையும் வீழ்ச்சியும் ஒன்றாய் இருக்க இருக்கிறது அப்படின்றத குறித்து ஆஹ், காண்பிக்கிறதுக்காக ஆஹ், கர்த்தர் இந்த இடத்துல சாத்தானை குறித்து எழுதுகிறார். ஸோ இது பாபிலோன் ராஜாவுக்கு மாத்திரம் எழுதப்பட்ட வசனம் இல்லை. நம்ம பெருமையையும் அகங்காரத்தையும் கொண்டவர்களாக இருந்தால் நமக்கும் கொடுக்கப்பட்ட வசனங்களாக இருக்கிறது. ஸோ பனிரெண்டாவது வசனத்திலிருந்து பாருங்க. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையில் விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களிலே உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பானவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலேவே தள்ளுண்டு போனாய். உன்னை காண்கிறவர்கள் உன்னை உற்று பார்த்து உன்னை குறித்து சிந்தித்து, இவன்தானா பூமியை தத்தளிக்கவும் ராஜ்யங்களை அதிரவும் செய்து உலகத்தை வனாந்தரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்களுடைய வீட்டுக்கு போகாமல் வைத்தவன் என்பார்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே அப்படின்னு வரும். ஸோ விடிவெள்ளியேன்றது வந்து ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுவாங்க ஹீப்ரூ லாங்குவேஜில், லூசிஃபர், ரைட்? ஸோ அது சாத்தானை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதிகாலையில் இருக்கக்கூடிய அந்த விடிவெள்ளியாக அவன் படைக்கப்பட்டான். ஆனால் அவன் எங்கேருந்து விழுந்தான்? வானத்திலிருந்து விழுந்தாயே. இந்த பாபிலோன் ராஜா பூமியில தான் இருந்தான், அவன் பூமியிலிருந்து தான் விழுந்தான் பாதாளத்துக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ தள்ளப்பட்டாயே. லூக்கா பத்தாவது அதிகாரத்தில் சொல்லுவார், வானத்திலிருந்து சாத்தான் விழுந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலர்கள்ட்ட சொல்லுவார். இவங்களை வந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்க சொல்லிட்டு அவங்க திரும்பி வரும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, எல்லா அசுத்த ஆவிகளும் எங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது. அப்போ ஜீசஸ் சொல்லுவார், வானத்திலிருந்து சாத்தான் விழுந்ததை பார்த்தேன் அப்படிம்பார். ஸோ சாத்தானுடைய பெருமையும் அகங்காரமும் பாபிலோனுடைய ராஜாவினுடைய பெருமையும் அகங்காரமும் ஒன்றாய் இருந்தது. ஏன் நம்மளுடைய பெருமையும் அகங்காரமும் ஒன்றாய் இருக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஸோ கிருபையை எதிர்த்து நிற்கிறது தான் இந்த பெருமை. ஸோ கடைசியாக இதனுடைய முடிவை பார்க்கலாம் நம்ம ஒரு சில வசனங்களில் படிச்சுட்டு. இப்போ இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், கடல் வனாந்தரத்தின் பாரம். இந்த இடத்துல வந்து கடல் வனாந்தரம் அப்படின்றது என்ன, எந்த தேசத்தை குறிக்கிறது அப்படின்னு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோன்னே ஒன்பதாவது வசனத்துக்கு வந்து பார்த்தா தான் தெரியும் இந்த கடல் வனாந்தரம்ன்றது என்ன. இதோ ஒரு ஜோடு குதிரை பூண்ட ரதத்தின் மேல் ஏறி இருக்கிற ஒரு மனுஷன் வருகிறான். பாபிலோன் விழுந்தது விழுந்தது, அதன் விக்கிரக தேவர்களை எல்லாம் தரையோடே மோதி உடைத்தார் என்று பிரதி பிரதியுத்தரம் சொல்லுகிறான். ரைட்? ஸோ இந்த கடல் வனாந்தரம் அப்படின்ற தேசம் வந்து பாபிலோன் தேசத்தை குறிக்கிறது அப்படின்றத வந்து நம்ம இருபத்தி ஒன்று ஒம்போதுல படிக்கிறோம். ஸோ இதில் அந்த தேசத்தை குறித்த வசனங்களும் இருக்கிறது. ஸோ வசனம் ரெண்டு, கொடிய தரிசனம் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. துரோகி துரோகம் பண்ணி பாலாக்குகிறவன் பாலாக்கி கொண்டே இருக்கிறான். ஏலாமே எழும்பு, மேதியாவே முற்றுகை போடு, அதனாலே உண்டான தவிப்பை எல்லாம் ஒளிய பண்ணினேனே. ஸோ மறுபடியும் பார்க்குறோம், மேதியர்களை கர்த்தர் பாபிலோன் தேசத்துக்கு எதிராக கொண்டு வருகிறார் என்கிற ஒரு தீர்க்க தரிசனம் இருபத்தொன்னு ரெண்டுல. ரைட்? இந்த இடத்துல ஏலாம் அப்படின்றது வந்து பெர்ஷியாவை குறிக்கிறது. இந்த பெர்ஷியா அண்ட் மீட் இவங்க ரெண்டு பேரும் தான் பாபிலோனை வீழ்ச்சி அடைய செஞ்சது. ஸோ அந்த துரோகி துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவனை வந்து ஒடுக்கினார் இந்த தேசத்தை கொண்டு அப்படின்னு கர்த்தர் சொல்றார். ஸோ மூன்றாவது வசனம், ஆகையால் என் இடுப்பு மகா வேதனையினால் நிறைந்திருக்கிறது. இந்த இடத்துல என்னடா இடுப்பு வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப வேதனையில ஒரு பெண்மணி அந்த இடுப்பு வலியில துடிக்கும் பொழுது அந்த வலியை தான் வந்து ஏசாயா வந்து எனக்கு வலியா இருக்கு அப்படின்றார். ஸோ அப்போ ஒரு எதிரி வந்து வீழ்ச்சி அடைகிறானே அப்படின்னு சொல்லி கர்த்தர் உடைய தாசன் வந்து சந்தோஷப்படலை. கர்த்தருடைய தீர்க்கதரிசி அந்த எதிரிக்காக இறங்குகிறான், ரைட்? இதை தான் வந்து நம்ம புதிய ஏற்பாடுல கர்த்தர் சொல்றார், லவ் your enemies அப்படின்றார். ஸோ இந்த இடத்துல இன்னொன்று பார்க்குறோம், கர்த்தருடைய தாசன் வேதனைப்படுவது போல கர்த்தருடைய இருதயம் இந்த துன்மார்க்கர்களின் அழிவை குறித்து வேதனைப்படுகிறது. ஸோ இன்ஃபேக்ட் இந்த தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டது அவர்களுக்கு அவர்களுடைய மனம் திரும்புதலுக்காக தவிர அவர்களை தண்டிப்பதற்காக அல்ல அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ கர்த்தருடைய இரக்கத்தை பார்க்குறோம், கர்த்தருடைய கருணையை இந்த அதிகாரங்களில் பார்க்குறோம். ஸோ தொடர்ச்சியாக படிக்கிறேன். இருபத்தி ஒன்று மூணு. ஆகையால் என் இடுப்பு மகா வேதனையினால் நிறைந்திருக்கிறது, பிள்ளை பெறுகிறவர்களின் வேதனைகளுக்கு ஒத்த வேதனைகள் என்னை பிடித்தது. கேட்டதினால் உளவு கொண்டு, அதாவது உளவு உழைவு கொண்டு அப்படின்னா மன உளைச்சல், ரைட், டிப்ரெஷன், கண்ட கண்டதினால் கலங்கினேன். என் இருதயம் திகைத்தது. இருபத்தி ஒன்று நாலு. திகில் என்னை திடுக்கிட பண்ணிற்று, எனக்கு இன்பம் தந்த இரவு பயங்கரமாயிற்று. அதுக்கப்புறம் சொல்றார், பந்தியை ஆயத்தப்படுத்துங்கள், ஜாமக்காரரை வையுங்கள், புசியுங்கள், குடியுங்கள், பிரபுக்களே எழுந்து பரிசைகளுக்கு எண்ணெய் பூசுங்கள். ஆண்டவர் என்னை நோக்கி நீ போய் காண்பதை தெரிவிக்கும்படி ஜாமக்காரனை வை என்றார். அவன் ஒரு ரதத்தையும் ஜோடு ஜோடான குதிரை வீரரையும் ஜோடு ஜோடாக கழுதைகளின் மேல் மேலும் ஒட்டகங்களின் மேலும் ஏறி வருகிறவர்களை கண்டு மிகுந்த கவனமாய் கவனித்து கொண்டே இருந்து, ஆண்டவரே, நான் பகல் முழுவதும் என் காவலிலே நின்று ரா முழுவதும் என் காவலிலே தரித்திருக்கிறேன் என்று சிங்கத்தை போல சத்தமிட்டு கூப்பிடுகிறான். கடைசி அவன் என்ன மெசேஜ் கொடுக்குறான்? பாபிலோன் விழுந்தது, விழுந்தது, அதன் விக்கிரக தேவர்களை எல்லாம் தரையோடே மோதி உடைத்தார் என்று பிரதியுத்தரம் சொல்கிறான். என் போரடிப்பின் தானியமே, என் களத்தின் கோதுமையே, இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரினால் நான் கேள்விப்பட்டதை உங்களுக்கு அறிவித்தேன். ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்குறோம்? பதிமூன்றாவது அதிகாரம், பதினாலாவது அதிகாரம், இருபத்தி ஓராவது அதிகாரம், இன்ஃபேக்ட் பத்தாவது அதிகாரத்தை பார்க்கும் பொழுது இந்த அசீரியா பாபிலோன் தேசங்களுடைய அகங்காரத்திற்கு கர்த்தர் எதிராக நின்றார். ஸோ கர்த்தர் தான் இந்த தேசங்களை தன்னுடைய ஜனங்களை சிட்சிக்கவும் மற்ற ஜனங்களை சிட்சிக்கவும் பயன்படுத்தினார். இருந்த போதிலும் தான் சுயமாக சிந்தித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த திறனை இவங்க கிட்ட இருந்து பறிக்கல.
ஸோ இவங்களை பயன்படுத்தும் பொழுது இவர்களுடைய சுயமாக சிந்தித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய திறன் எப்படி இருந்ததுன்னா கர்த்தருக்கே எதிராக இருந்தது. அது ஞாபகம் வச்சுக்கணும். நெபுகாத்நேச்சர் அந்த பால்கனியில் வந்துட்டு இது நான் கட்டின பாபிலோன் அப்படிங்கும்போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானது. ஸோ இந்த தேசத்தினுடைய பெருமைக்கு எதிராக கர்த்தர் நிற்கிறார் அப்படின்னு நம்ம படிக்கும் பொழுது நம்முடைய பெருமைக்கும் கர்த்தர் எதிராக நிற்கிறார். அதனால தான் வந்து நம்மளுடைய தேவன் பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரத்தில் வானத்திலிருந்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ ரூபம் எடுத்து மனுஷ சாயலாகி நமக்காக சிலுவை பரியந்தம் வரைக்கும் போனார். தம்மை தாழ்மையை தாழ்த்தி கொண்டார். ஆகையினால் பிதாவினால் உயர்த்தப்பட்டார் என்பதை நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம ப்ரே பண்ணி முடிச்சுக்கலாம். கர்த்தாவே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கிருபை கொடுக்கிறீர் கர்த்தாவே, தன்னை தாழ்த்துகிறவனுக்கு பெருமைக்கோ எதிர்த்து நிற்கிறீர் என்கிற வசனங்களை குறித்து பார்த்தோம். இந்த வசனங்களை குறித்து நீர் எங்களோடு பேசுமாறு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமேன்.